நம்ம அண்ணன் சீமானை பார்த்தா கூட சில டைம்ல அவரு நல்லா கருத்துள்ள பாயிண்டா பேசுவாரு. அப்படியே பேசிட்டே வந்தாருன்னா நல்லா இருக்கும். திடீர்னு சொதப்பிடுறாரு. ஆமா ப்ரோ,
ஆமா, சிஎம்மா.
ஓப்பனா சொல்லணும்னா நம்ம ஊருக்காரனுங்க ரத்தத்துல ஊறி போயிடுச்சு. ஒன்னு DMK இல்லைன்னா Admk, மாத்தி மாத்தி அதில் தான் ஓட்டு குத்துவானுங்க. கண்டிப்பா
ஏன் சீமானை யாரும் ஏத்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க? என்ன காரணம்?
ப்ரோ, அதான் சொல்றேனே, சில டைமு நல்லா பேசுறாரு, சில டைமு அவர் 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 அறியாமையே வளரிடுறாரு.
என்ன வளர்றாரு?
என்ன வளர்றாருன்னு அது எனக்கு எக்ஸாக்டா சொல்ல தெரியல. என்ன சொல்றது, இப்ப ரூலிங் பார்ட்டியே ஏதாவது தப்பு பண்ணா நல்லா கேள்வி கேட்கறாரு. இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்காங்க, இதையே நீங்க ஏத்துக்க மாட்டேங்கிறேன்னு கேட்டா நல்லா சொல்றாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அப்படியே அந்தர் பெல்ட் வச்சிடுறாரு. அந்தர் பெல்ட் இந்த சென்ஸ் ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டே இருக்கும்போது அதுல நம்ம அதுல கான்சென்ட்ரேட் பண்ணோம், அதை விட்டு வேற விஷயத்துக்கு அவர் தாவிடுறாரு, மக்களும் வந்துடுறாங்க. அது அவர் தாவும் போது என்ன செய்யறாருன்னா கொஞ்சம் லூஸ் தனமா லூஸ் டாக்ஸு இல்லைன்னா சம்மந்தமே இல்லாம பேசுறது. ஆனாலும் மக்கள் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க.
மக்களால ஏத்துக்க மாட்றாங்க. இப்ப விஜய் வந்து முதலமைச்சர் ஆகணும்னா அவர் என்ன மாதிரி கடைப்பிடிக்க வேண்டியது இருக்கு?
ப்ரோ மெயினாக ஸ்ட்ராங் கேண்டிடேட்ஸ் ப்ரோ. அவர் இது சினிமாவில் இருக்க மாதிரி சர்க்கார் படத்தில் எடுத்த மாதிரி 204 34 தொகுதிக்கும் எக்ஸ் ஐஏஎஸ் எக்ஸ் ஐபிஎஸ் வச்சாலும் வேலைக்கு ஆகாது. ஸ்ட்ராங்கான candidates, at the same time கேண்டிடேட்ஸுக்கு வந்து என்ன சொல்கிறது, மக்களுக்கு வந்து கேண்டிடேட்ஸ் மேலே ஒரு நம்பிக்கை இருக்கணும். இவங்க வந்தால் நம்மளை திரும்பி ஏறு எடுத்து பார்ப்பாங்க. ஓப்பனாக சொல்லணும்னா என் தொகுதி எம்எல்ஏ அவர் வந்து நான் எலெக்ஷன் டைமில் பார்த்தது, அதுக்கப்புறமா இன்னைய தேதி வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. அட்லீஸ்ட் ஒரு விசிட்டு 5 வருஷம் இருக்க போகிறாங்க, ஒரு ஒரு தொகுதியாக ஒரு ஒரு ஷெட்யூல் போட்டு விசிட் பண்ணால் கூட எல்லா தொகுதியும் ஒரு 5 வருஷத்தில் கவர் பண்ணிடலாம். அதெல்லாம் கூட பண்ணலாம். அது ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் முக்கியமான இடத்துலலாம் பண்ணுறாங்க, ஏன்னா மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது.
இல்ல, விஜய் கட்சியில ஜாதி பார்த்து பார்த்தா போஸ்டிங் தராங்க, பதவி தராங்கன்னு பார்த்தா ஒரு வைரலான வீடியோ ஓடிட்டு இருக்கு. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
ப்ரோ எனக்கு நான் எக்ஸாக்டாக அதை பற்றி எனக்கு தெரில ப்ரோ. தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பாக அதை பற்றி சொல்லுவேன். எனக்கு அதை பற்றி சுத்தமாக நாலேஜ் இல்லை. ஜாதி பார்த்து கொடுக்குறாங்களா இல்லையான்னு அது தெரில எனக்கு. ஆனால் அதை பற்றி என்னால் ஒப்பீனியன் சொல்ல இருந்தாலும் இவரும் ஒரே குட்டையில் ஊறின மட்டும் தான்.
ஒருவேளை அப்படி இருந்தால் என்ன பண்ணுவீங்க?
இப்போ கண்டிப்பாக ஓப்பனாக அதான் சொல்லுவேன்.
ஓகே, இப்ப திமுக என்ன செய்யல, எதுக்கோசம் விஜய் வரணும்னு நினைக்கிறீங்க?
திமுக என்ன செய்யலைன்னு கேட்குறீங்களா?
ஆமா, உங்க கருத்து, உங்க தனிப்பட்ட கருத்து.
தனிப்பட்ட கருத்து என்ன சொல்லலாம், செய்யலைன்னு சொல்ல முடியாது ப்ரோ. அதான் இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல நிறைய இது கொடுத்துருக்காங்க.
வேலை வாய்ப்பு இல்ல.
இல்லை நான் நீங்கள் சொன்னீங்களே நிறைய இது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க, மகளிருக்கு இலவசம், அது இது பஸ்ஸு இலவசம் எல்லாம் சொல்கிறீங்க, மகளிருக்கு 1000 ரூபா கொடுத்துருக்கீங்கன்றீங்க.
ஆனா நிறைய பேர் என்ன கமெண்ட் வைக்கிறாங்கனாக்கா, ஆண்களுக்கு எதுவுமே செஞ்சதில்ல, அந்த ஒயின் ஷாப் மட்டும் தான் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்கன்னு பார்த்தா கமெண்ட் சொல்றாங்க.
ஓப்பனாக சொல்லணும்னா ஆமாம், ஒயின் ஷாப் இல்லை. நான் ஒன்று சொல்லட்டுமா ப்ரோ? இப்போ DMK அவங்க வந்தோடனே நான் ஒயின் ஷாப் மூடுறான்னு நானுங்க மூடலை, உண்மையாக அதுதான். ஏடிஎம்கேவும் இதே ஒரு இதுதான் சொல்லுவாங்க, நாங்களும் வந்தோடனே மதுக்கடையை மூடிடுவோம். annamalai யும் சொல்கிறாங்க மதுக்கடையே இருக்காது, சீமானு மதுக்கடைக்கு பதிலாக கள்ளுக்கடை கொண்டு வராங்க. ஆனால் அவங்க மூட மாட்டாங்க ப்ரோ. ஏன்னா கவர்மெண்ட்டோட பாதியோட ரெவன்யூவே அங்கேருந்து தான் வருது.